இவங்க ரெண்டு பேர்ல உங்களுக்கு யார் பயங்கர க்ளோஸ்?
அப்படியேட்டா எப்படி?
தம்பியா ஃப்ரெண்டா? தம்பி. ரெண்டு பேர்ல யார் பயங்கர க்ளோஸ்?
தம்பி.
தம்பி தான்.
ஆக்சுவலி நாங்க வந்து அக்கா தங்கச்சி மாதிரி இருக்க மாட்டோம்.
அம்மா அப்பா எல்லாம் எப்படி உங்களை மாதிரி தான் ஜாலியா இருப்பாங்களா இல்ல ஸ்ட்ரிக்டா சமைச்சு?
ஜாலியா தான் இருப்பாங்க. ஜாலியா தான் இருப்பாங்க.
தொடப்ப கட்டையால அடி.
அதெல்லாம் சும்மா.
நான் பிளட்.
நான் பிளட்.
ஓ, இவ்வளவு நேரம் வீட்ல எல்லாம் அப்படின்னு சொன்னது.
அதெல்லாம் சும்மா உங்களுக்காக போய் சொன்னது.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir S I sir, S I S I sir.
Hello.
Hello ma'am.
உங்க பேரு?
மீனா.
மீனா. உங்க பேரு?
தமிழரசி.
உங்க பேரு?
சதீஷ்.
நீங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸா?
ஆமா.
என்ன பண்ணி தம்பியா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ?
ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, ஓகே. உங்களோட தம்பி இல்ல, உங்களுக்கு அவர் யாரு?
ரெண்டு பேருமே தம்பி.
ரெண்டு பேருக்குமே தம்பி தான்.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
நீங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸா? உங்க தம்பியால நீங்க லைஃப்ல வாங்கின மொக்கை. சரி, இது வரைக்கும் நீங்க வாங்கின ஒரு மொக்கை இந்த இடத்துல எல்லாம் என்ன நிறைய அசிங்கம்
நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு.
நிறைய இருக்கும். ஏதாச்சும் ஒரு ரொம்ப பயங்கரமா இதை மட்டும் நான் மறக்க என்ன வாங்குனீங்க?
இப்ப கூட நான் வாங்கின மொக்கை.
வரும்போது பைக்ல வந்து நாங்க வந்து ஆக்சுவலி எல்லா ஸ்கூட்டில தான் வந்தோம். பட் இங்க வந்துட்டு எம்டி பைக்கு சேஞ்ச் பண்ணிட்டோம். ஆக்சுவலி இதுக்கு எம்டி ரொம்ப பிடிக்கும். அந்த எம்டி பைக் கிடைக்கலன்னு கொஞ்சம் ஒரு மொக்கை வாங்கிடுச்சு. அப்புறம் வீடியோ எடுக்க வந்தப்ப இவங்களை விட்டுட்டு நான் வீடியோ எடுத்துட்டேன். அதுல மொக்கையாகி என்கிட்ட பேசவே இல்லை. இப்போ வந்து கன்வெர்ட் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கேன்.
கன்வின்ஸ் சரி, okay, இவங்க யார்?
இப்பதான். ஆமா.
உங்க ஃப்ரெண்டா?
ஆமா, friend.
உங்க ஃப்ரெண்ட். உங்க ஃப்ரெண்டு கிட்ட இருந்து நீங்க வாங்கின ஒரு மொக்கை.
பிளான் பண்ணி வரமாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. இவங்க தான் சொதப்புவாங்களே மோஸ்ட்லி. கடைசி டைம் வரைக்கும் இவங்க தான் சொதப்புவாங்க. ஸோ இந்த வாட்டி பிளான் பண்ணி எல்லாருமே வந்துட்டோம். யார் யார் வருவாங்க இந்த வாட்டி ரொம்ப போக முடியாதுன்னே நினச்சிட்டேன், பிளான் கேன்சல் ஆகிடும்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே சொதப்புற இவங்களே வந்துட்டாங்க. மோஸ்ட்லி இவங்க வந்து பிளான்ல சொதப்புவாங்க. எங்கேயா வெளியே போனோம் அப்படின்னா சொதப்பிடுவாங்க.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
இவங்க ரெண்டு பேர்ல உங்களுக்கு யார் பயங்கர க்ளோஸ்?
அப்படியேட்டா எப்படி?
தம்பியா ஃப்ரெண்டா? தம்பி. ரெண்டு பேர்ல யார் பயங்கர க்ளோஸ்?
தம்பி.
தம்பி தான்.
நான் இப்போதான் இவங்க லைஃப்ல வந்திருக்கேன் ஆக்சுவலா.
இப்பதான்
ஜஸ்ட் இப்பதான் ஒரு ஒன் மந்த் ஆகுது.
சரி, ஓகே. தம்பி கிட்ட இது வரைக்கும் நான் ஒரு விஷயத்த சொல்லவே இல்லப்பா, அதை சொல்லணும்னு நினைச்சிருக்கேன், ஆனா அவன் தப்பா நினைச்சுப்பான்னு நான் சொல்லவே இல்லை அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையாச்சும் மறைச்சிருக்கேன்?
இல்லையே, அப்படி எதுவும்
நீங்க
நான் ஒரு தடவை சந்தேகப்பட்டேன். பைக்ல ஒருத்தவங்க கூட வந்து இறக்கி விட்டாங்க.
பைக்ல
பைக்ல வந்தாங்க. ஆக்சுவலி என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிடுச்சு. அதனால நான் வந்து விட்டுட்டேன். பெருசா அதை எதுவும் எடுக்கல.
லவ்லாம் பண்றீங்களா நீங்க?
இல்ல, லவ் பண்ணல, எனக்கு தெரிஞ்சு பண்ணல, சிங்கிள் தான்.
நீங்க சொல்றத பார்த்தா மிரட்டி வச்சிருக்கீங்க போலயே.
இல்ல, மிரட்டி நாங்க வைக்க மாட்டோம். நாங்களாம் ஜாலி டைப் தான் எல்லாமே.
அப்ப அக்கா லவ் பண்ணா ஓகே. ஒரு
ஆக்சுவலி நாங்க வந்து அக்கா தங்கச்சி மாதிரி இருக்க மாட்டோம். வீட்டுக்குள்ள இருந்தா அக்கா தங்க அக்கா தம்பி அக்கா தம்பி வீட்டுக்குள்ள இருந்தா, வெளியில வந்துட்டா ஃப்ரெண்டு தான்.
ஃப்ரெண்டு தான்.
ஃப்ரெண்டு தான், ஜாலியா.
அம்மா அப்பா எல்லாம் எப்படி உங்களை மாதிரி தான் ஜாலியா இருப்பாங்களா இல்ல ஸ்ட்ரிக்ட்டா சமைச்சு?
ஜாலியா தான் இருப்பாங்க, ஜாலியா தான் இருப்பாங்க.
தொடப்ப கட்டையால அடிப்பாங்க.
அதெல்லாம் சும்மா.
அதெல்லாம் அப்ப வாங்குனது, இப்ப எதுவும் வாங்குறது கிடையாது.
ரெண்டு பேர்ல லவ் பண்ணாலும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க, ஒண்ணும் ஒரு பிரச்சனையும் இல்ல.
ஆ அக்செப்ட் பண்ணிப்பாங்க,
லவ் பண்ண கூடாது இப்ப பண்றீங்களா?
அப்படிலாம் எதுவும் கிடையாது. இல்ல,
லவ் பண்ணல. எதனால?
இன்ட்ரெஸ்ட் இல்ல எனக்கு. லவ்ல இன்ட்ரெஸ்ட் இல்ல.
ஆல்ரெடி நிறைய பட்டிருக்கீங்க.
ஆல்ரெடி நிறைய பட்டிருக்கேன்.
ம், அதுல ஏதாச்சும் ஒரு எக்ஸாம்பிள் ஏதாச்சும் சொல்லுங்க.
எக்ஸாம்பிள் எப்படின்னா, எப்படி சொல்றது, நம்ம ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம், அவங்க கிட்ட அந்த எக்ஸ்பெக்ட் வராது. ஸோ அதனால எதையும் எக்ஸ்பெக்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு லைஃப்ல இப்படியே இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
எக்ஸ்பெக்ட் பண்ணது கிடைக்கல.
ஆமா, மோஸ்ட்லி கிடைக்கல.
சரி, உங்களோட ஃபியூச்சர் ஹஸ்பண்டோ லவ்வரோ இருக்காங்களா, நான் ஒரு மூணு பர்சனாலிட்டி சொல்றேன், அது இருந்தா இது இருந்தா எனக்கு பெட்டர் அப்படின்னா, ஒன்று வந்து கேரக்டர், இன்னொன்று மணி, இன்னொன்று வந்து பர்சனாலிட்டி.
ஓகே,
மூணுத்துல இது எந்த கேரக்டர் தான்.
கேரக்டர் தான்.
மணி பர்சனாலிட்டி
மணில தேவையில்ல,
மணி
அவங்களோட கேரிங் இருந்தாலே எனக்கு போதும்.
இந்த ஜென்ரேஷன்ல மணி இல்லாம எப்படி
மணி இல்லைன்னா பரவாயில்ல, பேஸ் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க?
இப்போ இப்போ நான் கூட படிச்சிருக்கேன், அவங்களும் படிச்சிருக்காங்க.
ஒரு எக்ஸாம்பிள்.
ஓகே, ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போனாங்க, அவங்களால போக முடியலனா கூட நான் போவேன், நான் போயிட்டு நான் பார்த்துப்பேன் அவங்கள.
இப்போ அவங்க வந்து நான் வேலைக்கு போக மாட்டேன், நீ தான் சம்பாதிக்கணும்னு சொன்னா கூட நீங்க போய் பார்த்து கேரக்டர் நல்லா இருந்தா போதும்.
பரவாயில்ல, நான் சம்பாதிப்பேன், நான் சம்பாதிச்சுப்பேன். நல்லா இருந்தா போதும். ஆமா, எனக்கு உண்மையா இருந்தா போதும்.
இப்போ தீபாவளி வருது, தீபாவளிக்கு உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன?
நோ எக்ஸ்பெக்டேஷன்.
ஒண்ணுமே இல்லை மேம், ஒண்ணுமே இல்லை.
நோ எக்ஸ்பெக்டேஷனா? எதனால?
என்ன ஒர்க்கு ஒர்க்குன்னு வந்துருச்சு.
எல்லாமே
அதுக்கப்புறம் எதை தாண்டி எங்க போறது எதுவுமே எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. அப்ப இருந்த மாதிரி எந்த ஒரு பிளானிங்கும் எதுவுமே கிடையாது.
ம், சரி, உங்களோட சைல்ட்ஹுட் தீபாவளிக்கும் இப்போ இருக்கிற தீபாவளிக்குமான டிஃப்ரென்ஸ் என்ன?
ஆ சைல்டுஹுட் தான் வேற லெவலு.
சைல்ட்ஹுட்லாம் தீபாவளின்னும் போது பட்டாசு வாங்கி ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் என்ஜாய் பண்ணிட்டு இருப்போம்.
இப்போலாம் அதிகமாக இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு.
இப்போ அப்படி கிடையாது, ஒர்க் போகணும், வீட்டுக்கு வரணும், அதை பார்க்கறதுக்கே இப்போ டைம் கரெக்டாக இருக்கு.
மலை உச்சியில பூத்த என் பிச்சு பூவ எங்க.
ஸோ அதனால பட்டாசு வெடிக்கிறதுக்கு கூட அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது, ஒன்றுமே கிடையாது.
அதனால ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, வேலைக்கு போகிற லீவ் கிடைக்கிது அவ்வளோதான்.
அவ்வளோ லீவ் ஆ லீவ் இருந்தாலே போதும், லீவே கிடையாது.
லீவு கிடைச்சா வெளியே சுத்த வர வேண்டியதா.
ஸோ அதுவே அவ்வளோதான்.
ஓகே, யாரோட ஃபேன் நீங்க?
விஜய் தளபதி தான்.
விஜய் ஃபேன். இப்போ தீபாவளினாலே விஜய் படம் வரும், தளபதி.
ஆமா, படம் வரும்.
இப்போ
பட் இந்த வாட்டி இல்லைன்றது ரொம்பவே கஷ்டமா இருக்கு.
ம்,
ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டும் படம் இல்லை, இந்த இயர் தான் லாஸ்ட்ன்னும் போது இந்த இந்த இயருக்கு நான் போயிட்டே கண்டிப்பா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப
கொஞ்சம் ஃபீல் பண்ணுறேன்.
ம், நல்லா அது நடக்காது, நடக்காது, நடக்கணும்.
நாள் ஆசை எனக்கு. ரொம்ப நாள் ஆசை, நடக்கவே இல்லை. ஆனால் இந்த வாட்டி கண்டிப்பா நடக்கணும். நான் என் தம்பிலாம் இருக்கால, கண்டிப்பா நடந்துரும்.
சரி, ஓகே. ஏன் உங்க தம்பி இருக்கிறதுனால என்ன பண்ணுவாரு உங்க தம்பி?
ஆ எப்படி சொல்றது, அந்த மாதிரி கூட்டு போறதுக்கு யாருமே இல்லை.
அந்த முன்னாடியே பிளான் போடணும்.
ஸோ இப்போ என் தம்பி வந்துட்டான்,
ஆக்சுவலி நான் பிளட்டு தான் நான்.
ம்
அதனால அவன் கூட்டு போயிடுவான் கண்டிப்பா.
நான் பிளட் ரிலேஷன்.
நான் பிளட்டு.
ஓ, இவ்வளோ நேரம் வீட்ல எல்லாம் அப்படின்னு சொன்னது நான்
ஆ
அதெல்லாம் சும்மா உங்களுக்காக போய் சொன்னது.
என்னடா ஏ
சரி, எனக்கு ரெண்டு பேரும் இருக்கிறாங்க.
சும்மா இல்ல.
எனக்கு எனக்கு ஒரு டவுட்டு.
ஆ
இவ்வளோ நேரம் நான் என்ன பண்ணேன், டீசெண்டாக கொஸ்டின் கேட்டேன். வீட்டில் லவ்லாம் பண்ணா வீட்டில் அக்செப்ட் பண்ணாங்களான்னு கே ஓஹோன்னு
ம்.
ஆ அவங்க வீட்லயும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க, எங்க வீட்லயும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க, அவ்வளவுதான்.
பெருசு. ஆக மொத்தம் நீங்க ரெண்டு பேரும் கூட பிறக்கல.
நோ,
கூட பிறக்காம தான் ரெண்டு பேரும் இவ்வளோ நேரம்
என்றா பாக்குற? துப்புறானேனா உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கீடா.
கூட பிறக்காம தான் இவ்வளோ நேரம் நான் வந்து ஹெல்ப் பண்ணுவேன்.
நான் பிளட்.
நான் அப்பயே நினைச்சேன்
அதெல்லாம் அதெல்லாம் நான் நான் கூட பிறக்கவங்க தான், மற்றபடி எல்லாமே பார்த்து
எல்லாமே இந்த ரீல்ஸ்ல வர டைலாக் மாதிரி.
அப்பெல்லாம் விடலாம் மாட்டேன்.
இல்ல, உண்மையிலேயே கூட பிறந்த தம்பியா இருந்திருந்தா அக்கா வந்து யாரோ ஒரு பையனை வந்து லவ் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கா, அவனுக்கு கோவம் வருமா வராதா?
ம். ம். கோவம் வரும் தான், அதுக்கப்புறம் சேர்த்து வச்சிருவேன். அது வந்து அந்த பையனை ரெண்டு லவ் லவ்ங்கிறது ஒரு கமிட்மெண்ட்டு.
சேர்த்து எப்படி? ம்
அது வந்து அவங்களுக்குள்ள எப்படி இருக்கு, இவன் தான் வேணும்னு எனக்கு என்கிட்ட சொல்லிடுச்சுன்னா அது எப்படியா இருந்தாலும் நான் வீட்டில் கன்வின்ஸ் பண்ணி சேர்த்து வச்சிருவேன்.
ம் சரி, ஓகே. நீ சேர்த்து வச்சிருவ. அவங்க பேரண்ட்ஸ் வந்து நீ யாரா, நீ ஏன் என் பொண்ணு, நீ யார் என் பையன் என் பொண்ணை சேர்த்து
ஆ.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
வைக்கிறதுன்னு சொல்லிட்டா நீ அந்த இடத்துல என்ன பண்ணுவ? என்னதான் இருந்தாலும் நீ கூட பிறக்கல, நீ யார் என்ன என் தம்பி என் பொண்ணை சேர்த்து வைக்கிறதுன்னு கேட்டாங்கன்னா நீ என்ன பண்ணுவ?
ஓகே.
நான் சொல்லுவேன், அவன் என் தம்பி தான், கூட பிறக்கலனாலும் அவன் என் தம்பி தான்.
நீ நீங்க சொல்லுவீங்கம்மா, உங்க அப்பா அம்மா ஒரு ஸ்டேஜ்ல அவன் யாரு உள்ள வரதுக்கு, இப்போ நீங்க ரெண்டு பேரும் இருக்கிற
ஓகே.
டைம் ஆச்சுடா.
மாதிரி அவங்க உள்ள வந்து சொன்னீங்கன்னா ஏ முகம் மாறிடுச்சு அவனுக்கு.
ஏய் இல்லை இல்லை, டைம் ஆச்சு, உள்ளே போகணும்.
இல்ல இல்ல,
இதை மட்டும் சொல்லிட்டு போயிட்டு அவங்க வந்து சொன்னாங்கன்னா அந்த நேரத்துல உன்னோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்?
ஆ. ஆ. ம்.
நீ என்ன சொல்லுவ அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட?
ம். அக்கா வந்து எனக்கு ரொம்ப, இ- இவன் வந்து என் கூட தான் பிறக்கல, மற்றபடி நான் அக்காவை தான் இவங்களை பார்க்குறேன்.
ம்
இவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய்யுங்க. நீங்கள் எது பிடிச்சிருக்குன்னு அதை ரொம்ப அதை செஞ்சீங்கன்னா அவங்க இன்னும் லைஃப்பில் நல்லா இருப்பாங்க.
ம்
நீங்கள் வந்து பிடிக்காத ஒருத்தவனை கட்டி வச்சு அதை கஷ்டப்படுறதே, பிடிச்சவங்க கூட இருந்தால் சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிடுவேன்.
எதனால இவ்வளவு க்ளோஸான பாண்டிங் உங்களுக்கு அக்காவோட பாண்டிங்?
எங்களுக்கே தெரியல திடீர்னு ஒரு,
எங்களுக்கு அக்கா கூட்டின்னு வந்தாங்க அப்படியே.
பட் அவங்களுக்கு தான் தெரியும், அவங்களுக்கு மூலியமா தான் எனக்கு இவனை தெரியும்.
ம் உங்களுக்கு ஆல்ரெடி அக்கா இருக்காங்களா?
எனக்கு ஆல்ரெடி அக்கா இருக்காங்க.
அவங்க சொல்லிதான் இந்த ஒரு நான் பிளட் அக்காவை சூஸ் பண்ணிக்கிட்டீங்க.
ஆ.
ஆமா.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir S I sir, S I S I sir.
சரி, ஓகே. அந்த ஃபீல் இப்போ இது எவ்வளோ நாள் வரும் அப்படின்னு சொல்லி, இப்போ மேரேஜ்லாம் ஆச்சுன்னா அக்கா எப்படியோ அவங்களோட லைஃப்பை பார்த்துட்டு போவாங்க, அப்போ எப்படி இருக்கும்?
அப்போ எப்படி இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
கஷ்டமா தான் இருக்கும்.
அடிக்கடி போய் பார்த்துட்டு வந்துட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரி, ஓகே. உன்னோட ம் இல்ல, உன்னோட அக்காக்கு நீ இந்த மாதிரி ஒரு பர்சனை தான் மேரேஜ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன?
அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குல்ல, அதை பார்த்து தானே ஆகணும். ம். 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 அப்படிலாம் இல்லை, அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செஞ்சால் போதும், அவ்வளோதான்.
என்ன கெட்டவனை பார்த்து லவ் பண்றேன்னு சொன்னா கூட ஓகே பண்ணிடுவியா?
அது எப்படி விடுவேன் கெட்ட இல்லை, இவங்க போய் கூட லைஃப்பில் சேஞ்ச் பண்ணலாம்ல, அவன் வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணலாம்ல, ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல.
சேஞ்ச் பண்ணலாம்.
அவனும் கெட்டவனா போயிடக்கூடாதுல்ல.
ம்.
ஒருத்தர் எங்கள் அக்கா போய் ஒருத்தனை நல்லானா மாற்றுதுன்னா அது பெரிய விஷயம் தானே.
ம்.
இப்போலாம் எவ்வளோ பேர் குடிச்சிட்டு அங்கேயும் இங்கேயும் அழுகுறான். எங்கள் அப்பா கூட குடிச்சிட்டு போவார், அங்கே போவார், இப்படியா. இதெல்லாம் இப்போ வந்து இவங்க போய் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறாங்கன்னா அது கொஞ்சம் பெரிய விஷயம் தானே.
ம்.
ஆனால் அக்கா வந்து தெரியும் அந்த மாதிரி பையன்லாம் பிடிக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன்.
சரி, ஓகே. இப்போ தம்பியோட தம்பி ஒரு பொண்ணை லவ் பண்றான். அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து ஒண்ணா இருக்க கூடாதுன்னு சொன்னா உங்களுக்கு அந்த நேரத்துல எப்படி தோணும்? என்ன தோணும்?
கஷ்டமா தான் இருக்கும். அவன் இவ்வளோ க்ளோஸாக இருந்துட்டு போயிட்டான் அப்படின்னும் போது கஷ்டமா இருக்கும். ஆஹ் ஆஹா போக மாட்டான், இருந்தாலும் சொல்றேன், ஒரு லைஃப் அவங்க தான் வேணும், அவங்க சொல்றதை கேட்டாகணும் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னா விட்டு கொடுக்க மாட்டேன்.
போயிருவான்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டானா? ம். விட்டு கொடுத்துருவீங்களா?
பேசி அவங்க கிட்ட கன்வின்ஸ் பண்ணுவேன், எங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு கன்வின்ஸ் பண்ணி அவங்களையும் எங்க கூட மிங் மிங்கிள் ஆக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவேன்.
நீங்களாக வாய்ப்பு. Thank you, thank you so much. Thank you.
Okay, bye.
Okay.